தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பொங்கல் பண்டிகைக்கு நியாய விலைக் கடைகள் மூலமாக பெண்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய், பெண்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலமாக பொங்கல் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாய் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பீகாரில் சட்டசபை தேர்தல் நடைபெற்றது. அங்குள்ள மக்களுடைய பெண்களுடைய வங்கி கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் அரசு பணம் போடப்பட்டதாக கூறப்படுகிறது. அதே போன்று தமிழ்நாட்டிலும் மகளிர் வங்கி கணக்கில் ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்க திமுக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இது பொங்கல் பரிசு என்று கூறப்படுகிறது. சட்டசபை தேர்தலை கணக்கில் கொண்டு திமுக அரசு இந்த முடிவு எடுக்க உள்ளதாக கூறப்படுகிறது. நிதி நிதித்துறை செயலரிடம் ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது. அநேகமாக டிசம்பர் மாதம் அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொங்கலுக்கு ஐந்தாயிரம் ரூபாய். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. தற்பொழுது பொங்கலுக்காக ஐந்தாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படுகிறது. பொங்கலுக்கு ஐந்தாயிரம் வழங்கப்பட்டால் எளிதாக வாக்குகளை பெற்று திமுக வெற்றி பெற்றுவிடலாம் என்று கருதுகிறது. பெண்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த வழங்கப்படுகின்ற ஐந்தாயிரம் ரூபாய்க்கு பின்னால் ஒரு ஆபத்து உள்ளது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். தற்பொழுது பொங்கல் பண்டிகைக்காக ஐந்தாயிரம் ரூபாய் திமுக அரசு கொடுக்கிறது. இது திமுக கட்சியுடைய சொந்த பணம் கிடையாது, அரசாங்கத்தோட பணம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அரசாங்கத்தோட பணத்தை எடுத்து தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதாவது கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்ச கதை மாதிரி அரசாங்க பணத்தை எடுத்து மக்களுக்கு கொடுத்து மக்கள் வாக்குகளை அறுவடை செய்ய திமுக முயற்சித்து வருகிறது. இந்த மக்களுக்கு ஐந்தாயிரம் கொடுப்பதனால பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தமிழக அரசுக்கு இழப்பு. இதை இவங்க எப்படி ஈடு செய்ய போறாங்க, அதான் கேள்வி. இந்த ஐயாயிரம் ரூபாய் வச்சு எந்த குடும்பமும் வந்து பொங்கலை சிறப்பாக கொண்டாட போறது கிடையாது. இந்த ஐயாயிரம் ரூபாய் வந்து ஒரு துருப்பு சீட்டு மாதிரி. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா அப்படியே மக்கள் ஒரு குடும்பத்துல நாலு ஓட்டு இருந்துச்சுன்னா நாலு ஓட்டு நமக்கு விழுந்துரும் அப்படின்னு திமுக எதிர்பார்த்து இந்த செயலை செய்யுது. ஆனா இந்த ஐயாயிரம் ரூபாய் நியாய விலை கடைகள் மூலமாக பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னால ஒரு ஆபத்து இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். இந்த ஐயாயிரம் ரூபாய் இப்ப கொடுப்பாங்க, ஆனா தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மக்களிடமிருந்தே ஐயாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து வசூல் பண்ணுவாங்க. எப்படி வசூல் பண்ணுவாங்க தெரியுமா? மின்சார கட்டணத்தை ஏத்துவாங்க, சொத்து வரி உயர்த்துவாங்க, வீட்டு வரி உயர்த்துவாங்க, குடிநீர் வரி உயர்த்துவாங்க, ரோட் டாக்ஸ் உயர்த்துவாங்க, சாலை வரி அதாவது சாலை வரி உயர்த்துவாங்க, அடுத்து பேருந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க, அடுத்து அரிசி பருப்பு விலையை உயர்த்துவாங்க. ஆக மக்களுக்கு இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஆனா அடுத்து தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த பணத்தை ரெட்டிப்பாக வசூல் பண்ணுவாங்க. எப்படின்னு கேட்டா மின்சார கட்டணத்தை உயர்த்துவாங்க, பேருந்து கட்டணத்தை உயர்த்துவாங்க, கல்வி கட்டணத்தை உயர்த்துவாங்க, அரிசி பருப்பு விலையை உயர்த்துவாங்க, வீட்டு வரியை உயர்த்துவாங்க, சொத்து வரியை உயர்த்துவாங்க, குடிநீர் வரியை உயர்த்துவாங்க, சாலை வரி ரோட் டாக்ஸ் உயர்த்துவாங்க, பெட்ரோல் டீசல் விலையை ஏற்றுவாங்க, அதுக்குரிய வரியை உயர்த்துவாங்க. ஆக இந்த மாதிரி வேலையில ஈடுபட்டு ஐயாயிரம் கொடுத்ததுக்கு பத்தாயிரமா வசூல் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஆட்சியாளர்களுடைய செயல். இப்ப ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இதுக்கு பின்னாடி உள்ள ஆபத்தை பொதுமக்கள் புரிஞ்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. இந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கிறக்காக வேண்டி நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது.